பாவம் அவனே எங்கேருந்தோ சாப்பிட வந்திருக்கான். இந்த சின்ன தம்பி பாருங்க, அவனை விரட்டுறதுக்கு எப்படி ரெடியாக உக்காந்துருக்கான். கரெக்டாக உக்காந்துருக்கான் அப்படியே. தெரியுதா? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. டேய் அவனை விரட்டாத, வாங்க. இன்னும் சாப்பாடே மாடிக்கு வரல, அதுக்குள்ளங்க இல்லை நீ ஏன் விரட்டுற அவனை? வா வா, பாவம் கொஞ்சோண்டு சாப்பிட்டு போட்டு வா.
கிளாஸ்ல இருந்து எப்படி டெலிட் பண்ணலாம் விளையாடுவோம்.
மோ மோபி இருக்கிறான், அப்பு இருக்கிறான், எல்லாரும் போய் அவனை விரட்டுறானுங்க. பாவம் அவனே எங்கேருந்தோ பசியில் வந்திருக்கிறான் சாப்பிட்லான்ட்டு. கொஞ்சோண்டு சோறு தானடா கொடுங்கடா. ஆ அவன் எப்படி கேட்குறான் பாருங்க, கொஞ்சோண்டு சோறு தான் கொடுங்கடான்னு. ஆ
சாப்பிட போதுமா?
சாப்பிட்டுட்டு போயப்பா, உனக்கு சாப்பாடு வைக்க சொல்கிற அக்காவை. நீ சாப்பிட்டுட்டு போ, அவனுங்க கிடக்குறானுங்க சரியா? கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு போ. அப்புக்குட்டி, உன் பேர் என்னடா? எங்கேருந்து வர்ற? எங்கேருந்துடா வர்ற? ஆ பசிக்குதாப்பா? சரி இரு, சாப்பாடு வைக்க சொல்கிறேன். ஆமாம் நீ சாப்பிடு, பயப்படாமல், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வந்தானுங்கன்னா அவனுங்களை அடிச்சிடலாம். நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு போ. ஓகேவா? சாப்பிடு சாப்பிடு, பயப்படாமல் சாப்பிடு. எங்கே இருந்தோ வந்திருக்க, ஏன் சோறு வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு மோபி சண்டைக்கு வர்றான். வரைஞ்சி கட்டிட்டு படியில் வந்து அவன் மேலே சாப்பிட்டுட்டு இருக்கான். இவன் கீழே இறங்கி வந்து சண்டை போடுறான், ஏன் அவனுக்கு சாப்பாடு வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரிடா, பாவம்டா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு போட்டு சரியா? என்ன அவனை அட்டாக் பண்ணுறதுக்கு எப்படி அங்கேருந்து பின்னாடி வந்து அட்டாக் பண்ண போகிறானா. இங்கே பாருங்க, இவன் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கான், அவன் அங்கே உட்காந்து அட்டாக் பண்ண போகிறாராம், பின்னாடி வந்து அட்டாக் பண்ணுறாராம்.
நாங்கெல்லாம் பின்னாடி இருந்தே தாக்குதல் பண்ணுவோம். என்னன்றீங்க நீங்க?
மொபி சாப்பிடாம கூட வந்து முறைச்சு பார்த்துன்னு உட்காந்துருக்கான் அவன் சாப்பிட்றத. அவன் எப்படி இங்கே வந்து சாப்பிடுவான் அப்படின்ட்டு விட்டா அவன் இறங்கி குட்டு குட்டுன்னு வந்து அடிச்சிருவான் போல இருக்கு.
நான் பெப்பர் குடிக்கிறேன்.
மறிச்சு வச்சிருக்கேன் அவனை வந்து அடிக்க விடாம. அவன் சாப்பிட்டு மேலே தான் ஏறினான். உடனே மோபி அப்படியே போயிட்டான் அந்த பக்கம் இருந்து இப்படி லாக் பண்ணிட்டான் அவனை சண்டைக்கு.
எப்படி பேசிக்கிறானுங்க பார்த்தீங்களா? என்ன பேசுகிறானுங்கன்னு தெரில. ஆனால் கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிக்கிறானுங்கன்னு நினைக்கிறேன்.
துணைக்கு குண்டு துணைக்கு குண்டு.
துணைக்கு அடுத்து குண்டூசி பாருங்க எப்படி நிற்கிறானுங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும் வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு. டேய் என்னத்துக்கு இப்போ சண்டைக்கு போனீங்க இப்போ ரெண்டு பேரும்? அது பாவமாக அந்த பக்கம் உட்காந்துருச்சு. இவனுங்க ரெண்டு பேரையும் பாருங்க எப்படி நிற்கிறானுங்கன்ட்டு. டேய் குண்டூசி மோபி கீழே இறங்குங்கடா, அவன் போயிட்டு போகிறான். அவன் பாவமாக அங்கே போய் உக்காந்துட்டு இருக்கான். எப்படி மூஞ்சி வச்சுன்னு உக்காந்துருக்கான் பாருங்க.